அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். திருக்குர்ஆனில் நூற்றி பதினாலு சூறாக்கள் உண்டு. நூற்றி பதினாலு சூறாக்களுக்கும் வெவ்வேறு சிறப்புகள், வெவ்வேறு பலன்கள் உண்டு. அதாவது அல் குர்ஆனில் ஒரு மிகச்சிறிய சூறா ஒன்று உண்டு. அதை ஓதுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளமானவைகளாகும். ஹதீஸினூடாக எமக்கு கற்றுத்தருகின்றார்கள், எந்த ஒரு தேவை இருந்தாலும் அந்த தேவை பூர்த்தியாவதற்கு இந்த விதத்தில் இந்த சூறாவினை ஓதினால் அந்த தேவை பூர்த்தியாக்கப்படும் என்று. அதாவது எம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். ஒரு அடியான் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு பிறகு இதனை ஓதினால் ஆயிரம் ஹஜ் செய்த பிரதிபலனை அந்த அடியான் பெற்றுக்கொள்கின்றான். ஆயிரம் தடவை அவன் இறைவனின் வழியில் யுத்தம் செய்த பிரதிபலனை அடைந்து கொள்கின்றான். வெள்ளிக்கிழமையில் யாரெல்லாம் ஜும்மா தொழுகையை தொழுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய சிறப்பை இந்த சூறாவை ஓதுகின்றவனுக்கு வழங்குகின்றான். அந்த அற்புதமான சூறா இது. அதனை எத்தனை தடவைகள் ஓத வேண்டும், அதனை எந்த நேரத்தில் எவ்வாறு ஓத வேண்டும், அந்த சூறாவினுடைய பொருள் போன்ற அனைத்தையும் குறித்து தெளிவாக தெரிந்து கொள்வோம். எம்மிடமுள்ள மலை போன்ற தேவைகளை பஞ்சு போல நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சூறாவாகவும் இது காணப்படுகின்றது. அதனை தொடர்ந்து வழக்கமாக்கினால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நேரான பாதையை கண்டு கொள்ளும். அதாவது இந்த சூறாவினுடைய பலன்கள் ஏராளமானவைகளாகும். அதாவது எமக்கு ஒரு மிகப்பெரிய அதிகாரியின் மூலம் தேவை ஏதேனும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் நாம் எம்முடைய வங்கியின் கணக்குகளை சரி செய்ய போகின்றோம் என்றாலோ அல்லது எழுத்தாவணங்கள் ஏதேனும் சீர் செய்து கொள்வதற்காகவோ நீங்கள் அலுவலகங்களுக்கு செல்கின்றீர்கள் என்றால், அல்லது பாஸ்போர்ட் காரியாலயம் ஒன்றுக்கு செல்கின்றோம் என்றாலோ, அல்லது எங்களுடைய பெயரில் ஏதாவது பிழை திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றாலோ, வீட்டிலிருந்து நீங்கள் வெளியே செல்வதற்கு முன்னர் அழகான முறையில் வுழு செய்து கொள்ளுங்கள்.
அதன் பின்னர் இந்த சூறாவினை மூன்று தடவைகள் ஓத வேண்டும். பின்னர் ஆயத்துல் குர்சி மூன்று தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னர் சூரத்துல் தௌபாவில் உள்ள கடைசி ஆயத்தான ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லாஹிலாஹ
இல்லாஹுவ.
அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் இந்த ஒரு ஆயத்தினை ஒரு தடவை ஓத வேண்டும். இவற்றை ஓதிய பிறகு நீங்கள் வீட்டிலிருந்து இறங்கினால் இறைவன் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நிறைவேற்றி தருவான். ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு என்ற ஆயத்தை ஓதிய பிறகு பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் என்று துஆ செய்த பிறகு, அதாவது நான் போகக்கூடிய இந்த காரியத்தை எனக்கு இலகுவாக்கி தந்தருள்வாயாக என்று துஆ செய்துவிட்டு வெளியேறினால் நீங்கள் போகக்கூடிய அந்த காரியம் வெற்றி அளிக்கக்கூடியதாக மாறும். இது இந்த சூறாவின் முதலாவது பிரதிபலனாகும். இரண்டாவது, உங்களுக்கு எவருக்கேனும் ஏதேனும் நோய் ஏற்பட்டு விட்டால், பயங்கரமான நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்றால், ஆத்மார்த்தமாக இந்த நோயை போக்கி அருள்வாயாக என்று இந்த சூறாவினை வழக்கமாக ஓதி வந்தால் அந்த நோயை ஷிஃபா ஆக்கி விடுவான், குணப்படுத்தி தருவான். மேலும் முசீபத் மற்றும் ஃபக்கீர் என்ற நிலையையும் அல்லாஹ் ஏற்படுத்தவே மாட்டான் என்று ஹதீஸ்களின் மூலமாக சொல்லித் தருகின்றது. மூன்றாவது பிரதிபலன் வித்தர் தொழுகையை தொழுவது. அதாவது இஷாவுடைய தொழுகையையும் அதன் பின்னரான இஷாவுடைய சுன்னத்தான தொழுகையையும் தொழுதுவிட்டு பின்னர் தொழ வேண்டிய ஒரு முக்கியமான தொழுகையாக வித்திரு தொழுகை காணப்படுகின்றது. வித்திருடைய தொழுகையை தொழ ஃபஜ்ருடைய தொழுகையை தொழும் வரையிலும் நேரம் இருக்கின்றது. வித்திரு தொழுகை சாதாரணமாக மூன்று ரக்காத்துகள் தொழுவதுண்டு. வித்திரு தொழுதுவிட்டு இந்த சூறாவினை அதே அமர்வில் இருந்து ஏழு முறை ஓத வேண்டும். அவ்வாறு இரவில் செய்தால் காலை வரையிலும் எம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மலக்குகளிடம் துஆ செய்யுமாறு கூறுவானாம். இறைவன் மலக்குகளிடம் கூறுவானாம், கட்டளை இடுவான், இந்த அடியான் இந்த சூறாவினை ஓதியவன், இவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என என்னிடம் துஆ பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறுவானாம். அந்த அளவிற்கு பிரதிபலன்களை தரக்கூடிய ஒரு சூறாவாகும். மலக்குகள் இறைவனிடத்தில் துஆ செய்து கொண்டே இருப்பார்களாம். இதைவிட வேறு என்ன வேண்டும்?
அடுத்த பிரதிபலன் எது என்றால், எம்முடைய மரணத்துக்கு பிறகு எம்முடைய கப்ரிலிருந்து மஹ்ஷர் மைதானம் வரையில் செல்லும் போது, அதாவது வித்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவினை ஏழு முறை ஓதுவதினால் ஓதியவர்களை மலக்குகள் அடையாளம் கண்டு கொள்கின்றார்களாம். அதாவது அவ்வாறு ஓதியவர்கள் தக தகவென ஜொலிப்பார்களாம். அவர்களுடைய முகமும் உடலும் பிரகாசமடையுமாம். இறைவன் அவர்களுடைய கையில் நன்மையையும் தீமையும் எழுதப்பட்ட கிதாபை கொடுப்பானாம். எனவே இந்த சூறாவினுடைய பலன்கள் ஏராளமானவைகள். இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். அது மட்டுமன்றி இந்த சூறாவினை தொடர்ந்து ஓதிக்கொண்டு வந்த அடியான் கப்ரிலிருந்து எழுந்து சுவர்க்கம் செல்லும் வரையிலும் லாஹிலாக இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே இருப்பானாம். அருகில் இருப்போர்கள் யோசிப்பார்களாம், இந்த அடியான் என்ன நன்மை செய்திருப்பான், அவனுடைய முகம் உடல் எல்லாமே பிரகாசிக்கின்றனவே, இதற்காக அவன் என்ன நன்மை செய்திருப்பான் என்று சிந்திப்பார்களாம். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு பிறகு இந்த சூறாவினை இருபத்தி ஐந்து தடவைகள் ஓதினாள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தான். இவர்கள் இருபத்தைந்து தடவைகள் ஓதினால் ஆயிரம் தடவை ஹஜ் செய்த நன்மையும் ஆயிரம் தடவை இறைவனுடைய மார்க்கத்தில் அவன் ஜிஹாத் செய்த நன்மையும் கிடைக்கின்றது. மேலும் இந்த உலகில் முஹ்மின்கள் எவ்வளவு எண்ணிக்கையில் ஜும்மா தொழுகின்றார்களோ அந்த தொழுகையின் எண்ணிக்கையின் நன்மை கிடைக்கின்றது. ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுபவனுக்கு கிடைக்கக்கூடிய அதே நன்மை இவனுக்கும் கிடைக்கின்றது. இந்த அடியான் ஆகிரத்தில் அடையக்கூடிய எந்த தண்டனைகளையுமே நினைத்து வருந்த தேவையில்லை. அவ்வளவு சிறப்புகள் வெள்ளிக்கிழமை தினத்தில் ஓதினால் இருபத்தி ஐந்து தடவைகள் ஜும்மாவுக்கு பிறகு ஓதினால் கிடைக்கின்றது. துன்யாவிலும் ஆகிரத்திலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு சூறாவாக இது காணப்படுகின்றது. இத்தனை சிறப்புகளையும் கொண்ட சூரா லைலத்துல் கதிரை பற்றி சொல்லக்கூடிய ஐந்து ஆயத்துகளை கொண்ட சூறாவான சூரத்துல் கதிராகும். இது ரமலானில் மட்டுமே ஓத வேண்டும் என்ற சூரா கிடையாது. இந்த சூறாவை எப்போதும் ஓத முடியும். வெவ்வேறு சூறாக்களும் வெவ்வேறு நேரங்களில் இறங்கியுள்ளது. இறைவன் கூறுகின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர். இந்த சூறாவினை நாம் இரவில் இறக்கினோம். வமா அதுராக்க மா லைலத்துல் கதிர்.
இந்த ஒரு இரவு எவ்வாறான ஒரு இரவு தெரியுமா? அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாகும். அந்த இரவில் அல்லாஹ்வின் கட்டளைப்படி மலக்குகள் இறங்கி வருவார்கள். சலாமுன் ஹிய ஹத்தா மதுல இல் ஃபஜ்ர். அதன் பிறகு அவர்கள் இந்த உலகில் முஹ்மீனான மனிதர்களின் பக்கம் இறங்குவார்கள். முஹ்மீன்களின் வீடுகளும் அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் செல்வார்கள். எந்த நேரம் வரை? ஃபஜ்ருடைய நேரம் வரை அவர்கள் முஹ்மீன்களுக்கு துஆ செய்வார்களாம். திருமறை குர்ஆனில் தொண்ணூற்றி ஏழாவது சூறாவாக மற்றும் ஐந்து ஆயத்துகளை கொண்ட சூரா சூரத்துல் கதிராகும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்தே இந்த சூறாவை தொடர்ந்து ஓதக்கூடியவர்களின் கூட்டத்தில் நம்மையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.